N C S Tamil B G M.
Hi hello மக்களே, welcome back to the channel. இன்னைக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட்னால மதுரையில நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரான்ச்சை கிராண்டா ஓபன் பண்ணியிருக்கோம். இது எங்கனக்குள்ள ஓபன் பண்ணியிருக்கோம்? Thani Main Roadல H M S காலனில உள்ள பிடிஆருக்கு ஆப்போசிட்ல வந்து நம்மளோட ஷாப் வந்து ஓபன் பண்ணியிருக்கோம். இந்த ஷாப்புக்கு நீங்க வெளியூரா இருந்தாலும் சரி, உள்ளூரா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் டைரக்டா விசிட் பண்ணி நீங்க லைவ் டெமோவை ஃப்ரீயாவே எப்ப வேணாலும் பாத்துக்கலாம். இந்த ஓப்பனிங்க்கு உங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணி கிராண்டா ஓப்பன் பண்ணணும் தான் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. பட் ஆனா இந்த வட்டம் முடியல. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி சப்போர்ட் அண்ட் உங்க லவ்வை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் பிரான்ச் அப்போ உங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணி கிராண்டா அந்த ஷாப்பை நம்ம ஓப்பன் பண்றோம். நம்ம ஷாப்போட மெயின் மோட்டிவே ஒரு டெடிகேட்டட் ஹோம் தியேட்டர் செட்டப்பை வந்து உங்க வீட்லயோ உங்க லிவிங் ரூம்லயோ உங்களோட பெட்ரூம்ல செட் பண்ணணும்னு ஃபீல் பண்றீங்கன்னா அதுக்கு டெமோ பாக்குற ரூமா தான் இங்க வந்து நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஏத்தாப்புல கட்டுற எல்லா வீட்லயும் ஒரு மினி சினிமா தியேட்டரை வந்து வீட்டுக்குள்ளேயே கட்டுறாங்க. உங்க வீட்டுல இருக்கிற ஒரு பெட்ரூம்லயோ உங்க வீட்டுல இருக்க ஒரு லிவிங் ஹால்லயோ ஒரு மினி தியேட்டர் செட்டப் உங்க வீட்லயே பண்ணிக்கலாம். இந்த தியேட்டர் செட்டப் பண்றதுனால உங்களோட வீட்டோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வெளியே இருந்து வீட்டுல வந்து பார்க்கும்போது ஃபுல் பார்க்குற விதமே மாறிடும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் இந்த ஒரு மினி தியேட்டர் செட்டப்னால. இதை வந்து நீங்க பெரிய பட்ஜெட்ல தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. லோ பட்ஜெட்லயே பெஸ்ட் குவாலிட்டியான சவுண்ட் ப்ரூஃப் எல்லாம் வச்சு அக்வாசிக்ஸ் எல்லாம் பண்ணி அதுக்கேத்தாப்புல ஹோம் தியேட்டர் செட் பண்ணோம் அப்படின்னாலே தியேட்டர் வந்து தியேட்டர் செட்டப்பை வந்து நம்ம ரொம்ப தியேட்டரை விட வீட்டுல வந்து பயங்கரமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஒரு மூவிஸ் பார்க்கலாம். இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல வந்து ஓடிடிலேயே உங்களுக்கு Dolby Atmos four K ultra H D சப்போர்ட்டோட கண்டென்ட் கிடைக்கிறதுனால அதை நீங்க ஃபுல்ஃபில்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க முடியும். இன்னைக்கு நம்மளோட ஷாப்ல வந்து ஒரு பத்துக்கு பத்து சைஸ் ரூம்ல வந்து ஒரு டெடிகேட்டட் ஹோம் தியேட்டர் செட்டப்பை வந்து நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கோம். இதே மாதிரி நீங்க என்ன மாதிரி சைஸ் ரூமா இருந்தாலும் அதை வந்து நீங்க தியேட்டர் செட்டப்பா மாத்தலாம். இதுக்கு நீங்க சின்ன ரூம் தான் வேணும், பெரிய ஹால் தான் வேணும், இவ்வளவு இருந்தாதான் அப்படின்ற கணக்கெல்லாம் கிடையாது. உங்க ரூம் சைஸை நீங்க எங்களுக்கு சென்ட் பண்ணாலே அதுக்கேத்தாப்புல எந்த மாதிரி அக்வாசிக்ஸ் பண்ணா அந்த சன் ப்ரூஃபை வந்து நம்ம கொண்டு வர முடியும், எந்த மாதிரி ஹோம் தியேட்டர் இந்த ரூமுக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நாங்க ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு ஒரு சஜஷனா கொடுத்துருவோம். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது, நீங்க தியேட்டரா மாத்த போற ரூமை வந்து ஒரு போட்டோ வீடியோஸ் எடுத்து நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். அதுக்கு நீங்க லைவ் டெமோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம நம்மளோட ஷாப்புக்கு லைவா வந்து இந்த தியேட்டர் செட்டப்ல உட்காந்து ஒரு மூவிஸோ சாங்ஸோ பிளே பண்ணி நீங்க லைவ் எக்ஸ்பீரியன்ஸும் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் நாங்க எடுக்கும்போது எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. இந்தோட இந்த ரூம் வந்து ஈவனான சைஸ்ல முதல்ல இல்லை, அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. அதை நாங்க எப்படி சால்வ் பண்ணோம். அதே மாதிரி இந்த ரூம்ல வந்து எக்கோ லெவல் வந்து ரொம்பவே ஹையா இருந்துச்சு. ஸ்டார்ட் நாங்க ஸ்டார்டிங்ல இங்க பார்க்கும்போது நாங்க பேசினாலே ஒரு மூணு நாலு வாய்ஸா எங்களுக்கு கேட்டுச்சு. அது அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏகப்பட்ட பெரிய பெரிய சேலஞ்சஸ் வந்து இந்த ரூம்ல இருந்துச்சு. அதை நாங்க ரொம்ப பர்ஃபெக்டா எவ்வளவு தூரம் ஆஹ் எங்களுக்கு லோ பட்ஜெட்ல எவ்வளவு தூரம் கரெக்டா பண்ண முடியுன்றத கவர் பண்ணி ஒரு பிளானிங் பண்ணி ஒரு ஐடியா பண்ணி அதுக்கப்புறம் இதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். மொத்தம் இந்த ரூம்ல வந்து நாலு லேயரான அக்வாசிக்ஸ் ஒர்க் நாங்க பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த ரூம் வந்து ஈவன் சைஸ் இல்லாததுனால பிளேவுட்டை வச்சு இந்த சைஸை வந்து ஈவன் ஆக்கிட்டு அது மேல லப்பர் ஃபினிஷ் பண்ணி அதுக்கப்புறம் ஃபோம் ஃபினிஷ் கொடுத்து அதுக்கப்புறம் மேட் ஃபினிஷ் பண்ணி நாங்க நாலு லேயரான அக்வாசிக்ஸா கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ளோர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ளோர்ல வந்து கனமான மேட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிராண்டட். அதாவது நிறைய பேர் அக்வாசிக்ஸ் பண்ணும்போது லோக்கல் ஐட்டத்தை போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே வந்து அக்வாசிக்ஸ் ஒண்ணுமே இல்லாம போயிடும். உள்ள இருக்கிற உட்டும் ஓகே, உள்ள இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நாளாக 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 ஒரு மாதிரி தன்மை இழந்து போயிடும். அதனால அந்த ஒரு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு அதை விட்டு போயிடும். ஆனா நம்ம பண்ற எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டத்தை தான் மட்டும் பண்றோம். ஹோம் தியேட்டர் மட்டும் இல்ல, நம்ம பண்ற ஒவ்வொரு மெட்டீரியலுமே பிராண்டட்ல தான் பண்ணிருக்கோம். இன்க்ளூடிங் வயர் முத கொண்டு பிராண்டடான வயர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்க வீட்டுக்கு முன்கூட்டியே ஃபியூச்சர்ஸ்ல என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்க ஆட் பண்ணுவீங்களோ அதுக்கேத்தாப்புல நாங்க முதல்லயே டிசைன் பண்ணி அதுக்கேத்தாப்புல தே என்னென்ன தேவைப்படுமோ அது எல்லாமே நாங்க செட் பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரி உங்களுக்கு மூணு நாலு இல்ல அஞ்சு ஆறு ஏழு லேயர் முத கொண்டு வச்சு அக்வாசிக்ஸ் ஒர்க்கு நம்மளால பண்ணி தர முடியும். ஃப்ளோர்லயும் வந்து உங்களுக்கு த்ரீ டைப்பான லேயர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ளோர்ல வந்து ஃபர்ஸ்ட் வுட் ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோம் வச்சு அதுக்கப்புறம் காட்டன்ஸ் மேட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மூணு லேயரான அக்வாசிக்ஸ் ஒர்க்கு ஃப்ளோருக்கு மட்டுமே பண்ணியிருக்கோம். இதே மாதிரி த்ரீ வால்லையும் வந்து உங்களுக்கு நாலு லேயரான அக்வாசிக்ஸ் ஒர்க்கு பண்ணி முடிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து யூஸ் பண்ணியிருக்க சோஃபா வந்து உங்களுக்கு ஃபுல் குசின், அதாவது இதுவுமே உங்களுக்கு பிராண்டட்ல தான் சோஃபாவே நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். மூவி பார்க்கும்போது எந்த ஒரு பெயினுமே இல்லாமல் ரிலாக்ஸாக இங்கே உட்காந்து நீங்கள் வந்து மூவிஸ் பார்க்கலாம். இது வந்து ஒரு கிராண்டாகவும் இருக்கும். இதுல நீங்க ரெக்லைனர் யூஸ் பண்றதா இருந்தாலும் கஸ்டமருக்கு ஏத்தாப்புல ரெக்லைனரும் நம்மளால பண்ணி தர முடியும்.
அதுக்கப்புறம் இதில் உள்ள மெயினான விஷயம் வந்து சூஸ் பண்ணுற ஹோம் தியேட்டர் தான். இந்த ரூமுக்கு நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து Denon வந்து seven point one point two Dolby Atmos with Jamo speaker package, Polk ஆடியோவில் twelve inches ground firing subwoofer use பண்ணியிருக்கோம்.
இது வந்து நிறைய வீட்டில் இருக்கிற பெரிய சேலஞ்சஸ். நிறைய பேர் பெருசா ஜன்னல் வச்சிருப்பீங்க, அந்த இது அந்த இடத்துல அக்வாசிக்ஸ் பண்ண முடியுமா? சில பேர் அந்த ஜன்னல் வந்து நாங்க பின்னாடி யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. அவங்களுக்காகவே நாங்க பிளாக் அவுட் கார்டன்ஸ் வந்து யூஸ் பண்ணிடுவோம் அந்த இடத்துல. இந்த கார்டன்ஸ் யூஸ் பண்றதுனால மெயின் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, வெளியே உள்ள வெளிச்சத்தை வந்து உள்ள கொண்டு வராது, உள்ள உள்ள வெளிச்சத்தை வந்து வெளியே கொண்டு போகாது. இதுவும் ஓரளவுக்கு சவுண்ட் ப்ரூஃபா வந்து ஆப்ரேட் ஆகும். இந்த பிளாக் அவுட் கார்டன்ஸ் வந்து ரெடிமேடா கிடைக்கிறது இல்லை இவ்வளவு பெருசு சைஸுக்கு. உங்க ரூம் சைஸுக்கு ஏத்தாப்புல நாங்களே வந்து மேக் பண்ணிடுவோம் அதை. அதே மாதிரி அந்த ஒர்க் வந்து எல்லாமே ஃபினிஷிங்கா இருக்கும். எங்கிட்ட உள்ள எல்லா ஒர்க்குமே வந்து நீட் அண்ட் ஃபினிஷா
நம்மளால பண்ணி கொடுக்க முடியும்.
இந்த மாதிரி டெடிக்கேட்டடா ஹோம் தியேட்டர் செட்டப் பண்ணணும்னு ஃபீல் பண்றீங்க அப்படின்னா எல்லாம் ஒரு வெறும் ரூம் மட்டும் இருந்தாலே போதும். மற்ற எல்லாத்தோட ஐடியாவும் நானே கொடுத்து எப்படி பண்ணா அந்த ரூமுக்கு பெஸ்டா இருக்குமோ அதை நானே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது அந்த ரூம் ஒரு போட்டோ வீடியோ எடுத்து, இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு நீங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டாலோ இல்லை ஒரு கால் பண்ணாலோ ஓகே, இல்லைன்னா நீங்க லைவா விசிட் பண்ணாலுமே சரிதான், உங்களுக்கு எந்த மாதிரி பண்ண முடியுன்றதை நானே உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.